தமிழகத்தின் சுற்றுலா நகரமான உதகைக்கு தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகை தருவது வழக்கமாக இருக்கிறது. அதிலும் கோடைக்காலம் தொடங்கியிருப்பதால் உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அத்தகைய உதகையில் மக்கள் அதிக அளவில் நடமாடும் நடைபாதைகளில் கொட்டி கிடக்கும் கோழி இறைச்சி கழிவுகள் பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த கோழி கழிவுகள் வந்து இங்க வந்து கொட்டுறாங்க. இந்த ரோடு பூரா பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா கோழி வண்டி இருக்குது, கோழி கடைங்க தான் இருக்குது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த கடையை கழுவி அப்படியே ரோட்ல விட்டுறாங்க. நடக்க முடியல, யாராலையும் நடக்க முடியல. இங்க பஸ் ஸ்டாப் இருக்கு பக்கத்துல. அந்த கோழி கழிவுகள் வைக்கிறதுனால இந்த காக்காக்கள் வந்து என்ன பண்ணுதுன்னா அதை எடுத்து எல்லாத்தையும் தெரிச்சு விட்டு போயிருது. அதனால அவ்வளவு நாத்தம் அடிக்குது. இவ்வளவு டிராபிக்ல வந்து மக்கள் நடந்து போறதுக்கு சரியான இடம் கிடையாது. இப்போ போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் அவ்வளவா இருக்கல. இப்ப இந்த ரோட்ல நடந்து போனீங்கன்னா ஒவ்வொரு 10 அடி 20 அடிக்கு வந்து ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து கண்டிப்பா பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த திடக்கழிவு மேலாண்மைன்றது ரொம்ப மோசமா இருக்கு.
புதுசாக கட்டப்பட்ட இந்த கடைங்களுக்கு பக்கத்துல என்னன்னா இந்த உள்ள கோழி கடைங்கள்லாம் இருக்குது. அதோட கழிவுகளெல்லாம் கொண்டு வந்து இங்க முன்னாடியே போட்டு விட்டுறாங்க. போட்டு விட்டுறதுனால இந்த நடைபாதையில வந்து யாருமே யூஸ் பண்ண முடியல. அதுதான் இப்போ நடைபாதை வந்து புதுசா போட்டாங்க, அதையும் வந்து யாருமே யூஸ் பண்ண முடியல. இந்த கோழி கழிவுகளெல்லாம் போடுறதுனால இந்த சைடு வந்து பொதுமக்கள், வயசானவங்க எல்லாமே, குழந்தைங்க எல்லாமே வந்து நடமாட முடியறதுல இங்க போறவங்க எல்லாம் மூக்குல விரல வச்சுட்டு போற ஒரு சூழ்நிலை வந்து இங்க உண்டாகுது.
இறைச்சி கழிவுகள் ஒருபுறம் சுகாதார சீர்கேடுகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் மறுபுறம் மது அருந்துவோரின் சிறுநீர் கழிக்கும் இடமாகவும் அப்பகுதி மாறியிருப்பது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த மாதிரிங்க கோழி கழிவுகளை கொண்டு வந்து இங்க ஏகப்பட்டது கொண்டு இறக்கி வைக்கிறாங்க. கோழிங்களை போட்டு விட்டு இங்க கோழி கழிவு நிறைய இருக்குதுங்க. வண்டி வந்து ஒரே துர்நாத்தம் அடிக்குது. இங்க நிறுத்த முடியல, ஒண்ணும் முடியல. பக்கத்துல ஸ்டாண்ட், இது பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. வரவங்க வயசானவங்க போறவங்க எல்லாம் வராங்க. நடைபாதையில யாருமே நடக்க முடியறது இல்லைங்க. இதை வந்து இந்த கோழி கழிவு எடுக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
இறைச்சி கழிவுகள் கொட்டப்படுவது குறித்து பலமுறை புகார் அளித்தும் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காத நிலையில் தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு இறைச்சி கழிவுகளை கொட்டும் கடை உரிமையாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக உதகையிலிருந்து செய்தியாளர் ஜெகதீஷ்.